இந்த அம்மாவுக்கு எதுக்கு காட்சி கிடைச்சது அப்படின்னு உங்களுக்கு விளக்கணும்ல. இந்த பிரபஞ்ச சபையை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எல்லாரும் வந்து பணி செய்யக்கூடிய இடம். எல்லாரும் சீடர்கள்லாம் வந்து சமைப்பாங்க, எல்லாம் செய்வாங்க. அவங்க காலையில் நாலரை மணிக்கு நடந்த கோமா கோமாதா பூஜை இப்போ அஞ்சரை மணிக்கு நடக்கும் அதிகாலை பொழுதில். அப்போ வர்றவங்களுக்கு அங்கே அங்கே அபிஷேக நிலைகள், அந்த கோமாதா பூஜை முறைகள் இதெல்லாம் நிகழ்ந்துக்கிட்டு இருக்கும். சமையலும் ரெடி ஆகணும், வர்றவங்களுக்கு சமைச்சும் போடணுமா. அதை வந்து இந்த இந்த அம்மா வந்து எதுனாலும் இறை பணி தானேன்னு நினச்சி சரணாகதியோடு சமைச்சிக்கிட்டே கடவுளை நினச்சதுக்கு அவ்வளோ பேர் வந்து காட்சி கொடுத்துட்டாங்க. அதான் அதில் உள்ள சூட்சமம். இறை பணி அது என்ன பணியாக இருந்தாலும் சரி, குப்பையை பெருக்கிறதா இருந்தாலும் சரி, கொலையை ஒடிக்கிறதா இருந்தாலும் சரி, கொம்பை ஒடிக்கிறதா இருந்தாலும், இடத்த பொறுக்கி பாத்ரூம் கழுவுற வேலை கூட இறை பணின்னு நினச்சி செய்யலை. உள்ளுக்குள்ளே வந்து அந்த அபரிதமான அந்த சந்தனம், விபூதி, ஜவ்வாது, தேவலோக வாசனை எல்லாம் உணருதாங்க அங்கங்கே இருக்கக்கூடிய சீடர்கள். இல் சபைன்னு சொல்லப்படுது. இப்போ இந்த இந்த வீடு ஒரு இல் சபை. இதே மாதிரி நீங்கள் அகத்தியனை வணங்கில உங்கள் வீடும் இல் சபை. இல் சபைன்னா பிரபஞ்ச சபையில் உள்ள அவ்வளோ ஆற்றல்கள் வந்து இல் சபையில் உட்காந்துக்கிடும். அந்த நிலையில தான் ஒவ்வொரு வீடும் வந்து சந்தனம், விபூதி, ஜவ்வாது, தேவலோக வாசனைன்னா மலர்கள் வாசனை. இந்த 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 பாப்பா பா பார்த்துருக்கோம், அது உணர்ந்தவங்களுக்கு தெரியும். இங்கே உள்ள சீடர்களுக்கு அந்த மலர்கள் இங்கே இல்லை. அந்த மலர்களை போன்ற ஒரு நறுமணம் வந்து நம்ம பார்க்கவே முடியாது. மாறி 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 வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு கேட்டோம், இதெல்லாம் என்ன என்ன மணம்னு கேட்கல, பெருமாளோட மாலையோட மனம் அப்படின்னு சொன்னாங்க ஒரு வட்டம். அப்போ நம்ம இங்கே போடுறத மாலை கிடையாது, பெருமாளோட மாலை ஈரேழு பதினாலு லோகத்திலையும் உள்ள சூட்சம மலர்கள்லாம் சூடப்படும். அத்தனை மலர் நிலைகளோட வாசனையும் நுக நுகர வச்சுருக்காங்க அகத்திய பெருமான் எங்களுக்கு. ஒரு நாள் விடியந்தண்டியும் மலர் வாடை அடிச்சுக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் இங்கே எங்கே இருக்குது இந்த வனங்கள்லாம் அப்படின்னு கேட்கல, தேவலோகத்திலிருந்து அவங்க கந்தர்வர்கள் வந்தாங்க, அவங்களோட அந்த மலர் நிலைகள் அப்படின்ட்டாங்க. பிறகு வந்து அவங்க மேலே தவம் இருக்கையில் பூசிக்கிட்ட அந்த அந்த வாடை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க, அந்த அந்த மனம்ட்டாங்க. ஒரு நாள் விடிய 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 கனி வகைகள், கனி வகைகள்னால் இங்கே உள்ள கனி வகைகள் கிடையாது, முக்கனின்னு சொல்லப்படுதமே அந்த கனி வகைகள்லாம் தாண்டி இப்படி மனம் அடிக்கக்கூடிய இடம்தான் சிவசபை. அதோட மனமெல்லாம் உங்கள் வீட்டுக்கு வரும். அப்படி என்ன சீடர்கள் வந்து கண்டு உணர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதான் இந்த பாப்பா உணர்ந்தது, இந்த அம்மா உணர்ந்தது, எல்லாரும் சபை சீடர்கள்லாம் அங்கே இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த அந்த வளம் வரும். இறைவன் உங்கள் வீட்டுக்கு சாட்சியாக வந்து இறங்குதாருன்னா அந்த நறுமணங்களை நீங்கள் உணரலாம். அது சித்த சபை மூலமாக இன்னும் எத்தனையோ நிகழ்வுகள் தடைப்பட்ட இடைப்பட்ட கோடிக்கணக்கான ரூபாயை ஏமாந்தவங்க வந்து சபையை வந்து எந்த கையெழுத்தும் இல்லாமல் கோடிக்கணக்கான ரூபாயை கிட்டத்தட்ட நாற்பது கோடி ஐம்பது கோடி கூட நம்பிக்கையில் கொடுத்து துரோகம் பண்ணவட்ட இருந்து மீட்டு கொடுத்துருக்காரு அகத்திய பெருமானு. நம்பி பார்ட்னர்கிட்ட கையெழுத்து போட்ட இதுக்கு வாங்கி கொடுத்துருக்காரு. இப்படி எத்தனையோ விஷயங்கள் சபை செஞ்சுக்கிட்டு இருக்கு. டாக்டரால் கைவிடப்பட்ட பிணிகள்லாம் போயிருக்கு. கேன்சர்னு சொல்லப்பட்டது ஒரே வாரத்தில் ஒன்றுமே இல்லைன்னு டாக்டர்கள் வந்து என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எல்லாம் விபூதியோட மாயம். இங்கே அடிக்கக்கூடிய விபூதி, இங்கே கொடுக்கக்கூடிய விபூதி வந்து நவபாசானம் கலந்த விபூதின்னு சொல்லப்படுது. அது நாங்கள் கலக்கலை, இறைவன் வந்து கலந்து வச்சு அந்த மனம் வந்து நவபாசான மனம். இப்போ சபைக்கு வந்தவங்களுக்கு தெரியும், என் கூட இருக்கிறவங்களுக்கு தெரியும், இருபத்தி நாலு மணி நேரமும் நவபாசான மனம் வந்து சபையில் அடிச்சுக்கிட்டே இருக்குது. அது உணர்வு ரீதியாக வர்றவங்க அங்கே வந்து உணரலாம், இறை உணர்வை உணரலாம், இறை பேசதை கேட்கலாம், இறை காட்சிகளை பார்க்கலாம். இங்கேருந்து நினைக்கிறவங்களுக்கு அங்கேருந்து வந்து இறை காட்சி கொடுக்குது. இப்போ சித்தனோட உரையை கேட்குது, வந்து நாங்கள் பேசிட்டு போகிறது, எல்லா விஷயங்களும் அங்கே நிகழ்ந்துக்கிட்டு இருக்குங்கிறத சொல்லி இது மாதிரி ஒரு இடம் உலகத்தில் எங்கேயும் இல்லைன்ட்டார் சிவபெருமான். முருகப்பெருமான் அந்த அந்த இன்னைக்கு வந்து அந்த பையன் மேலே உட்காந்துருக்காரு முருகப்பெருமான். உங்களுக்கு யாருக்காச்சும் தெரியுமா என்னன்னு தெரியலை, நேற்றே சொல்லிட்டாங்க. திருமுருகனாக வந்து அந்த பையன் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கான். அவன் எப்படி வீட்டுக்குள்ளே இருந்து எந்திரிச்சு வந்து நூல் கொடுத்து அனுகிரகம் கிடச்சாங்கிறது சபை தொடர்பாளர்களுக்கு தெரியும். இந்த மாதிரி இறை பெரும் சூட்சம நிகழ்வுகள் நடக்கக்கூடிய ஒரே எல்லை, இறை அதிசயங்கள் நடக்கக்கூடிய ஒரே எல்லை உலகத்துக்கு தெரியாமல் இருக்குது. பறைசாற்று நிலைகளில் இப்போ தான் ஒரு வருஷமாக தான் இந்த யூடியூப் சேனல் வழியாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதை எல்லாரும் வந்து ஃப்ராடு பயக அவங்க மாற்று நிலைகளில் போனவங்க, வேடதாரிகள், அவங்கெல்லாம் பொருளீட்டல் காண்டி செஞ்ச அந்த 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 கேலி கூத்தால் இதையும் சில மாந்தர்கள் கேலி கூத்து அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த சேனலுக்குள்ளே வந்து அவளை கவனம் செலுத்தாமல் இருக்காங்க. இன்னும் ஒரு வருட காலங்களில் இங்கே எத்தனையோ கிளைச்சபை கொங்கு தேயத்தில் அமையப்போகுது, உலகம் ஃபுல்லாக கிளைச்சபைகள் அலையப்போகுது, வெளிநாடுகள்லையும் கிளைச்சபைகள் அமையதுக்குண்டான அத்தனை நிலைகளும் இருக்குது. உலகாளும் சபையா, பேரண்டா மாளும் சபையா, ஆட்சி ஆளர்கள் கூட வந்து நிற்கக்கூடிய இடமா இந்த சபை பிற்காலங்களில் திகழப்போகுது. அதுவும் அதிக நாட்கள் அதுக்கு இல்லை. எல்லா தேசங்கள்லையும் இருந்து தலைவர்கள் இங்கே வந்து வணங்கி நிற்கக்கூடிய நிலைகள், அந்த எல்லையே பெரும் மாற்றம் அடைய போகுது. உலகம் முழுதும் அன்ன உலகம் முழுவதும் அன்னதானம் வழங்கக்கூடிய நிலையாக, தான தர்ம நிலையை கொடுக்கக்கூடிய நிலையாக சபை உயர் வளர்ச்சி அடைய போகுதுங்கிறத சொல்லி என்னத்தையோ வந்து பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு இல்லாமல் அடுத்த வருஷம் போடக்கூடிய சச்சங்கத்தில் இன்னும் ஒரு ஓரிரு இரண்டு மூணு சச்சங்கத்தில் நீங்கள் வந்து கலந்துக்கல பாருங்கள் என்ன நிலையில் இருக்குது அப்படின்னு.
இந்த வரிசையும் கூடியிருக்கும், அந்த வரிசையும் கூடியிருக்கும். ஆனால் உண்மையானவங்க உண்மையானவங்க உரை உயர்வாக இறைவனை தேடி நிற்கிறவங்க, நான்கத அகந்த இல்லாதவங்க, எல்லாம் இறைவனால் தான் முடியும், என்னால் ஒன்றுமே முடியாதியா அப்படிங்கிறவங்க தான் இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்க முடியும். நான் அப்படின்னு இருக்குன்னா இந்த இடத்துல பேசுகிற பேச்சில் போயே போயிடுவாங்க, இங்கே இருக்க முடியாது. அவங்கள அவங்க வினை நிலைகள் இருக்க விடாது. நீங்கள் உட்காந்துருக்கீங்கன்னா ஓரளவுக்கு அதுக்குள்ளேருந்து வெளியிருந்தால் தான் உட்கார முடியும். எதிர்காலத்தையும் அப்படி கூட்டம் வந்து இந்த சபையில் உட்காந்துருக்கும், சச்சங்கத்தில் உட்காந்துருக்கும். நான் அதை வச்சுருக்கேன், இதை வச்சுருக்கேன், அப்படி வச்சுருக்கேன், இப்படி வச்சுருக்கேன், அவ்வளோ தண்டியில் வச்சுருக்கேன், இவ்வளோ தண்டியில் வச்சுருக்கேன், பேங்கில் அவ்வளோ கிடக்கு, வீட்டுக்குள்ளே இவ்வளோ பூட்டி வச்சுருக்கேன் அப்படிங்கிற விஷயம்லாம் குப்பை மாதிரி இந்த இடத்துல. அதெல்லாம் உங்களுக்கு உயர் வந்தவங்களுக்கு உயர்வாத்தெல்லாம் சித்தர்களுக்கு அதெல்லாம் காலில் எத்தி விட்டுட்டு போகிற விஷயங்கள் அப்படின்னு உணர்ந்து நாங்கள் உட்கார்ந்துருக்கையில் வர்றவங்கள் பொருட்கள் வச்சிருக்கிறதுல, ஐஸ்வர்ய நிலைகள் அவங்க வீட்டில் இருக்கிறதுல, அவங்க நிலப்புலன்கள் இருக்கிறதுல, அவங்ககிட்ட சந்தோஷம் இருக்கிறதுல, அதை யாரும் தப்புன்னு சொல்லலை. அதை மட்டும் பிடிச்சிக்கிட்டு அதான் உயர்வானது, வேற ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு நிற்கிறவங்கள சித்தர்கள் விரும்புவதில்லை. அதற்குள்ளதான் நான் அகங்காரம் ஆணவம் எல்லா நிலைகளும் ஆசானம் போட்டு அமர்ந்திருக்கையில் அங்கே ஒன்றும் இருக்காது. அதே மண்டை ஃபுல்லாக ஃபுல்லாக நிறைங்கிற நிம்மதி இருக்காது, அவங்ககிட்ட அமைதி இருக்காது, சாந்தம் இருக்காது. தேடி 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 ஆசை பின்னால் வாழை பிடிச்சிக்கிட்டு ஓடி, இந்த புலி வாழை பிடிச்சதா சொல்லுவாங்க, விடவும் முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. அதை பிடிச்சிட்டு இவன் ஓடிக்கிட்டே இருக்கணும். கடைசியில் இழைச்சி ஒன்றுமே செய்ய முடியாமல் படுக்கையில் கூட ஆசை பின்னால் தான் ஓடுவாங்க. அமைதி, ஆனந்தம், சாந்தம், சந்தோஷத்தை பெறதுக்கு அப்படி சீடர்கள் வருங்கால கூட்டங்களில் நிறைஞ்சி இருப்பாங்க. ஞானத்தை இப்படி உணர்கின்ற அது என்ன நிலையெல்லாம் இங்கே கிடையாது. இங்கே வர்றவங்க கலெக்டர் வந்தாலும் பீன் வந்தாலும் ஒரே நிலை தான், கோடீஸ்வரன் வந்தாலும் குப்பை இருக்கவன் வந்தாலும் ஒரே நிலை தான். அவன் என்ன நிலையில் அவன் உயர்வா பலசாலி வந்தாலும் ஒரே நிலை தான், ஒன்றுமே நடக்க முடியாமல் வந்தாலும் ஒரே நிலை தான். இங்கே அன்பும் கருணையும் ஆட்சி செய்து எந்த அடையாளத்துக்கும் எந்த விதமான தோற்றத்துக்கும் புற உலகில் தன்னை உயர்வாக நினச்சிக்கொள்ளக்கூடிய எந்த நிலைக்கும் இங்கே வந்து உட்படாத சித்தர்கள் உட்கார்ந்து இருக்கிற இடம். அகத்தியரை பற்றி, அகத்திய பெருமகனாரை பற்றி உங்களுக்கு தெரியும். ஏழு கடல் உண்டு ஏழு உலகம் ஆளுகின்ற அகத்தியர் முன்னாடி தப்பு செஞ்சால் அப்பமே தண்டனை கிடைக்குங்கிற உள்ள முனிவர் வந்து இப்படி சந்தோஷமாக உட்கார்ந்து எதுக்கு பேசுகிறாருன்னா, கலியுகத்தை மாற்றணும், மாந்தர்களோட மாந்தர்களாக இருந்து இந்த பணியை இறைவன் செய்ய சொல்லியிருக்காரு. அகத்திய பெருமான் இறைவனாக இருந்து நிகழ்த்தக்கூடிய சபை. அதனால் எல்லாருக்கும் அனுக்கிரகம் கிடைக்கி. ஏன்னா இறையே வந்து இருக்கல, இறைய இறைட்ட வரம் கேட்கல நடக்காமல் போகுமா? அதை எப்படி பெறணும் வாக்கியணும் அப்படிங்கிற நிலையில சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அகத்திய பெருமான். எல்லாரும் ஆனந்த நிலையிலே அற்புதமான நிலையிலே இப்படி ஒரு நிகழ்வுகள் வந்து எங்கேயும் பார்க்க முடியாது. நீங்கள் தேடி தேடி பாருங்கள். இந்த இடத்த விட்டு வெளியே போயிட்டு நாளைக்கு தேடி பாருங்கள், சர்ச் பண்ணி பாருங்கள்.
அந்த கை கருவியில் வந்து பாருங்கள். எங்கேயும் இப்படி நிகழ்வுகளை பார்க்க முடியாது. சும்மா ஏதோ சொல்லிக்கிட்டு அலைவாங்க, அதை வேணால் கேட்டுட்டு நம்மளும் அந்த மாயைக்கு பின்னாடி போய்கிட்டு இருக்காங்க ஒரு கூட்டம். அது அந்த தீட்சை இந்த தீட்சை தொடு தீட்சை நயன தீட்சை அது இதுன்னு போய் சொல்லி துட்டை வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இங்கே எல்லா தீட்சையும் எங்களுக்கு கிடைக்கணும். இங்கே சும்மா உட்காந்துருந்தாலே போதும். நான் அகற்றி ரெண்டு கையையும் உள்ளுக்குள்ளே வணங்கி உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கே எல்லா தீட்சையும் சூட்சமாக கிடைக்கும். அங்கே வரணும்னு கூட அவசியம் கிடையாது. நீங்கள் அந்த எல்லைக்கு இங்கே இருந்தே சாதன நிலைகளில் பார்த்துக்கிட்டே வந்து சரணாகதி அடையில அடுத்த கணம் அப்படி அப்படி நூல் வந்த பையன்தான் அவன். அங்கெல்லாம் வந்ததே கிடையாது. இவங்களும் ரொம்ப ஒரு தடவை ரெண்டு தடவை வந்திருக்காங்க, அவ்வளோதான். அங்கே வந்துக்கிட்டே இருங்க, கொடுத்துக்கிட்டே இருங்கன்னு சொல்லத நிலை அங்கே கிடையாது. நீங்கள் நினைவில் மட்டும் சபையை வச்சு இறைவனை வச்சு நீங்கள் வணங்குற தெய்வம் எதா இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. அகத்தியரைத்தான் வணங்கணும்னு கிடையாது. நீங்கள் உங்கள் இஷ்ட தெய்வம் குல தெய்வம் எதை வேணாலும் வணங்கிக்கலாம். மனிதன் மனிதனாக நேசமுள்ளவாக இருந்து சிவசபையை நோக்கி தவம் இருக்கையில் எல்லா விஷயங்களும் நடக்கும். இறை நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்க இறை கூடயே உங்கள் குலதெய்வத்துக்கு கூட பேசக்கூடிய இடம் ஒன்று இருக்குன்னா அது அங்கே மட்டும்தான் இருக்குது. ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வழியாக தான் உங்கள் குலதெய்வத்தை கூட அழைச்சி பேசக்கூடிய ஒரு வல்லமை இருக்குன்னா, நீங்கள் ஜென்மா ஜென்மமாக எத்தனையோ தலைமுறையாக உங்கள் கு குலதெய்வத்தை வணங்கி வந்தாலும் நீங்கள் நினச்சா குலதெய்வத்துக்கு கூட பேச முடியாது. ஆனால் இந்த ஆதி கைலாய சிவசூட்சம நூல்னு உலகத்தில் யாருக்கும் கிடைக்காத பொக்கிஷத் வழியாக பேசலாம். உங்கள் குலதெய்வத்தோட உங்கள் முன்னோர்களோட பேசலாம், உங்கள் முன்னோர்கள் மூத்தோர்களோட பேசலாம், நீங்கள் நினச்ச சித்தர்களோட பேசலாம். அப்படி நிலையெல்லாம் எங்கே இருக்குன்னா அது அங்கே தான் இருக்குது. அது உங்கள் எல்லைக்கும் வந்து இருக்குது. சபையோட தொடர்பில் இருங்க. சபையோட பணி என்னென்னா உயர்வான விஷயங்களை உலகுக்கு பறைசாற்றக்கூடிய விஷயங்கள், உண்மையான இறை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு சொல்லாத விஷயங்கள், மாற்று நிலைகள் வேற்று நிலைக்குள்ள போகாது. மனுஷன் மனுஷனாக வாழணும், எல்லா உயிரும் நம்ம உயிருமா நினைக்கணும், ஏற்ற தாழ்வுகள் இருக்கக்கூடாது. இறைவன் முன்னாடி எல்லாரும் ஒன்று, ஜீவராசிகளும் ஒன்று, தாவர வகைகளும் ஒன்றுன்னு வாடிய போதெல்லாம் கண்டு மயங்கினோன்னு சொன்னார்ல, வாடினோம் யாம்னு சொன்னார்ல வள்ளலாரு. அதே மாதிரி எல்லா நிலைக்கு அந்த கருணை இருக்கணும், அந்த பரிவு இருக்கணும். அந்த நிலை தான் இறை நிலை அப்படிங்கிறத உணர்த்துத ஒரே நிலை தான் சபையோட நிலை. வேற எந்த நிலைகளும் கிடையாது. அறிஞ்சும் அறியாமலும் தெரிஞ்சும் தெரியாமலும் பஞ்ச இந்திரியங்கள் பின்னாடி அலைஞ்சி நம்மளா சேர்த்துக்கிட்டவை பாவ புண்ணியங்கள். அதன் பலனாக நடக்கின்ற விஷயங்கள் தான் ஏற்றத்தாழ்வுகள், கஷ்டங்கள், இன்பம், க இன்ப துன்பம் அனைத்துமே அதன் அதனால தான் நிகழுது. இறைவனுக்கும் அதுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை அப்படிங்கிறது உயர்ந்தவங்க உணர்வாங்க. இறைவன் வந்து இன்னலை போக்குகின்ற அற்புதமான தலமாக இந்த தலம் திகழுது. அவங்கள வணங்கும் போது கருணையுடனே அவங்களோட துன்பத்துக்கு உண்டான காரணங்கள் காணப்பட்டு அவங்க எதிர்காலத்தில் நல்ல விஷயங்கள் என்ன பிரபஞ்சத்துக்கு செய்வாங்க அப்படிங்கிறத மனதில் கொண்டு இறைவன் அனுக்கிரகம் கொடுக்கல துன்ப நிலைகள்லாம் ஓடக்கூடிய இடம்தான் கலியுக தேவ சித்த சபைன்னு பேர் நாமத்தில் ஆரம்பிக்கப்பட்டு பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையின் திருநாமத்தில் இந்த உலகாளும் சபையாக, உன்னத பெருஞ்சபையாக, உத்தம மகா சபையாக பரவை இருக்குது. அது இந்த கொங்கு தேயத்தில் அதோட கிளைகள் பல கிளைகளாக விரிவடைஞ்சு எல்லைகளுக்கெல்லை உயர்வடைஞ்சு உன்னதமான அத்தனை சித்தர் சபை அப்படின்னா எல்லாருக்கும் தெரியக்கூடிய நிலைகள் வந்து இன்னும் ஒரு வருடங்களில் கூடுனது ஒரு வருடம், ஒரு வருடத்துக்குள்ளாக அத்தனை நிகழ்வுகள் நகர்ந்தேறிவிடும் அப்படிங்கிறத சொல்லி அகத்திய பெருமான் திருவடி தொட்டு வணங்கி திருத்தால் பணிந்து வணங்குகிறோம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக,
ஒரு சான்றுதனை அகத்தியன் உரைக்கின்றோம். சித்தன் உரைத்தான், எங்கோ அமர்ந்திருந்த பொழுதும் சபை காட்சி தெரியும் என்று. நேற்று சற்சங்க நிகழ்வு நடத்துவதற்கென்று அங்கிருந்து புறப்பட்டு வந்து கிளை சபையில் அமர்ந்திருந்த பொழுது இங்கு இரவு உணவிற்கு அகத்தியன் உள்ளிட்ட வாலை சித்தன் உள்ளிட்ட சீடர்களை இவ் இல்லாள் அழைத்த பொழுது வந்து அமர்ந்த அகத்தியன் உள்ளிட்ட யாவரும் உணவருந்தி ஆசிகள் வழங்குகின்ற பொழுது உரைத்தோம். இன்று இரவு காட்சிகள் காணலாம் சீடர்களும் தொடர்பாளர்களும் என்று அகத்தியன் உரைத்தோம். இரவு அகத்தியனாய் இருந்த இச்சீடன் படுத்திருந்த அத்தகைய கிளை சபையின் மாடி அமைப்பில் எமை சுற்றி படுத்திருந்த சீடர்கள் எல்லாம் சற்சங்க நிகழ்வை கனவில் முழுமையாக கண்டார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக,
அகத்தியன் ஆற்றும் உரை, சிவமகா வாலைச்சித்தன் ஆற்றும் உரை, அவ்வுரையை எல்லாம் தன் செவிகளில் கேட்டுக்கொண்டிருந்தான் என் தலைப்பாகையில் படுத்திருந்த அத்தகைய கிளை சபை நிர்வாக காரியதரிசி சுற்றி இருந்தவர்களெல்லாம் கண்டார்கள். இதைவிட பிரபஞ்ச மகாசபையின் ஆற்றலுக்கு வேறு ஒரு சான்றில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம,
ஏன் அது மட்டுமல்ல, கிளை சபையினுடைய சீடர்களின் மழலைகளின் உள்ளங்களுக்குள் சென்று அகத்தியன் உரையாடுகின்றான். அவ்வுரையாடல்களை ஒளிப்பதிவாக சித்தனுக்கு அனுப்பி கொண்டிருக்கின்றார்கள் என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக,
அவ்வாறு அற்புதமான ஆற்றல் பெற்ற சபையோடு நெருங்கி வந்து சபையோடு இருங்கள். இவன் உரைத்தவாறு எத்தகைய சன்மானமும் கேட்கவில்லை, சரணாகதி ஒன்றை மட்டும் கேட்கின்றோம் சபைக்கென்று அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி யாவருக்கும் அமர்கின்றோம். சுப நிகழ்வாய்.
ஓம் அகத்தீசாய நமக.